பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, நான் மருத்துவர் சுந்தரராஜன். என்னோடய வயசு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. நம்ம வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்டு, அது இல்லாமல் ஹெச்எஸ்வி, சிஎம்வி அந்த மாதிரி சில வைரஸ் நோய்களுக்கு மருந்துகளை கொடுத்து முழுமையாக குணப்படுத்துறது நம்மளுடைய பழக்கம். பொதுவாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இப்படி என்கிட்ட வந்த பேஷண்ட்டு இப்படி ஆகிட்டாங்க அப்படின்ற டெஸ்டிமோனியல் ரிப்போர்ட்டு தான் என் சேனலில், வீடியோஸில், மற்ற எல்லா விஷயத்தையும் இருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து, சென்னையிலேருந்து மருந்துகள் வந்து Malaysia, Canada, Australia, Singapore, Sri Lanka இந்த மாதிரி பல நாடுகளுக்கு மருந்துகளை கொடுத்து நல்ல சக்ஸஸ் ரேட்டிங் வாங்கின ஒரு மருத்துவர் நான். என்னோடய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோகம், ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட். அந்த ஆக்சிடென்ட்னால தான் நான் இந்த மகா வர்ம தைலத்தை பற்றி நம்ம இங்கே பற்றி பேச போகிறோம், பதிவு போடுறோம். பொதுவாக பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய மருத்துவ முறையை வந்து டெக்னாலஜி வைஸில் ப்ராப்பராக ரிப்போர்ட் எடுத்து ரிப்போர்ட் வைஸில் குணப்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு பதிவை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவர் நான். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி சென்னையிலேருந்து ஆந்திராவுக்கு இரவு நேரத்தில் நான் பைக்கில் பயணம் பண்ணும்போது ஒரு ஸ்பீட் பிரேக் இருந்ததை நான் சரியாக கவனிக்காமல் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி நானும் வண்டி கீழே விழுந்துட்டோம். அப்படி விழுந்த அந்த ஆக்சிடெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு டிஸ்க்கு சம்மந்தமாக, முதுகு தண்டுவடம் சம்மந்தமாக, எல் ஃபோர் எல் த்ரீ சம்மந்தமாக பிரச்சனை ஆகிடுச்சு. அதற்கான ஆர்டி ஸ்கேனில் எடுத்த டிஜிட்டல் எக்ஸ்ரே ரிப்போர்ட் இது. இது அதோட ஃபிலிம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்காக நம்மளே ஒரு மருத்துவராக இருந்தும் கூட நிறைய தைலங்கள், நிறைய பெயின் கில்லர் டேப்லெட்டு, வலினா வலி சொல்ல முடியாத கடுமையான வலி, அவதிப்பட்டவனுக்கு மட்டும்தான் இதோட அனுபவம் தெரியும். அடுத்தது வந்து வர்ம மசாஜி, நான் மிகப்பெரிய ஆசான்னு சொல்கிறவங்க வீட்டெலாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து என்னென்னவோ வேலை பண்ணேன். அடுத்தது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எம்ஆர்ஐ எடுத்தது, பேமெண்ட் பண்ணி எம்ஆர்ஐ எடுத்த ரிப்போர்ட் இது. இந்த ரிப்போர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னாக்கா டிஸ்க்கு வந்து பல்ஜ் ஆகிடுச்சு, இனிமேட்டு உங்களால் நடக்கவே முடியாது, கம்பல்சரி நீங்கள் ஆப்ரேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்ன ஒரு ரிப்போர்ட்டு. அப்படி ஆப்ரேட் பண்ணும்போது என்ன நடக்கலாம்னாக்கா இன்கேஸ் படுத்த படுக்கையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்ன ரிப்போர்ட்டு என் மனசில் மிகப்பெரிய ஒரு சோகம். கொஞ்சம் நஞ்ச சோகம் இல்லை, சிட்டுக்குருவி போல் இந்த இடம் இருந்து அங்கே அங்கங்கன்னு பறந்துக்கிட்டே இருந்தேன்னா படுத்த படுக்கையாக தான் இருக்கணும், இதில் வாய்ப்பே இல்லைனாக்கா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த மூணு மாதம் நாலு மாதத்தில் ஏகப்பட்ட ஆளுங்களை போய் பார்த்து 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 நான் மிகப்பெரிய வர்ம ஆசான், நான் மிகப்பெரிய மருந்துல புலி அப்படின்றவங்க பல பேரை பார்த்துட்டேன். ரிசல்ட்டு எனக்கு கிடைக்கல. எல்லாம் பெயின் கில்லர் வேலையை பெயின் கில்லர் டேப்லெட்டு மாதிரி தான் போட்டுக்க சொன்னாங்களே தவிர்த்து ஒரு முழுமையான ஒரு ட்ரீட்மெண்ட் எனக்கு கிடை கிடைக்கல. கடைசியாக ஒரு மருத்துவர்கிட்ட போய் பார்க்கும்போது இது ஐம்பது எம்எல் கண்டெய்னர். இந்த ஐம்பது எம்எல் கண்டெய்னரில் எனக்கு ஒரு ஆயிலை கொடுத்தா ஆயிலோட விலை வந்து பதிமூணாயிரம் ரூபாய். அது அந்த பதிமூணாயிரம் ரூபாய் ஆயில் வந்து எனக்கு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நாள் தான் அந்த ஆயிலை நான் பயன்படுத்தியிருப்பேன். மூணாவது நாளே மிராக்கள், கடுமையான வலி, தாங்க முடியாத வலியில் இருந்த எனக்கு சுகத்திலும் சுகம், மிகவும் ஒரு வாயால் சொல்ல முடியாத சுகமாக அமைஞ்சது. எல்லாரும் எது சுகம்னாக்கா ஒரு பெண்ணிடம் கலவியில் ஈடுபடும் போது இருக்கக்கூடிய சுகம்னு சொல்லுவாங்க. முப்பத்தைந்து ஆண்டுகளாக இருந்த நான் படுத்த படுக்கையாக தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். அது அந்த வலியும் வேதனைக்கு மிஞ்சி இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக ரொம்ப சூப்பராக இந்த பதிவை வந்து நான் இந்த விஷயத்தில் வெளியிடுறேன். ஏன்னா நான் இந்த ஆயிலை ப்ரொமோட் பண்ணணும், மார்க்கெட் பண்ணணும்னாக்கா என்ன ரேட்டில் வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ராவணன் மா மேதை மா மன்னன் ராவணன் ஐயா இந்த உலகத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு, மகாவர்ம தைலம். அந்த மகாவர்ம தைலத்தோட குறிப்பேடுகள் பல இடத்துல இல்லை. அந்த வைத்தியர்கிட்ட என்னென்னவோ பேசி அவருக்காக பூச்சி அவருக்கு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியாக அந்த தைலத்தோட ஃபார்முலா எனக்கு கிடைச்சிது. நான் பல பேருக்கு கொடுத்தேன். பல பேருக்கு கொடுத்து மிராக்கல் ரிசல்ட் சூப்பராக கிடைச்சிது. இருக்கிறதுலேயே மோசமான வலி வந்து ஸ்பைனல் கார்டு. இந்தியாவின் முதுகெலும்பு கிராமங்கள்னுவாங்க. அப்போது கிராமத்தை சந்திச்சுட்டா இந்தியா காலி. அப்போ என்னுடைய முதுகெலும்பு பிரச்சனையை அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய அந்த மகாவர்ம தைலத்தோட ஃபார்முலாவை கற்றுக்கிட்டு அதை பல பேருக்கு நான் கொடுத்து மிராக்கலான ரிசல்ட்டை பார்த்துட்டேன். இப்போ என்னென்னா இந்த ஃபார்முலா இந்த வலி வேதனையை முழுதும் முழுமையாக உணர்ந்த மருத்துவனாக இருக்கிறதுனால இந்த பதிவு சொல்கிறேன். இதே சாதாரணமாக எனக்கு இந்த ஃபார்முலா ஈஸியாக கிடச்சிருந்துச்சுனாக்கா நிச்சயமாக இதை நான் மெடிசனை வந்து சேல் பண்ணி மார்க்கெட்டிங் தான் பண்ணியிருப்பேனே தவிர்த்து அந்த வழியில் அந்த துடிப்புல ஒரு மூன்று மாதம் படுத்த படுக்கையாக இருந்ததுனால இந்த விஷயத்தை நம்ம இங்கே வெளியே விடுறோம். இந்த மகா தைலம் பார்த்தீங்கன்னாக்கா கடுமையான வலி, லைட்டான வலிக்கெல்லாம் இதை பயன்படுத்தாதீங்க. கடுமையான வலி ஆப்ரேஷன் தான் பண்ணணும், வேறு வழியே இல்லை. பக்கவாதம் வந்துடுச்சு, எலும்பு எலும்பு வந்து வளைஞ்சு வளைஞ்சிடுச்சு, சதை பிறந்துடுச்சு, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் இந்த ஆயிலை இந்த ஆயிலை பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா வைத்தியர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆயிலுன்றதெல்லாம் தப்பு, ரொம்ப தப்பு. இன்றைக்கி சித்த மருத்துவம் வீணாக போனதுக்கு காரணம் என்னன்னாக்கா ஒரு வைத்தியர்கிட்ட ஒரு ஃபார்முலா வச்சுன்னா அந்த வைத்தியர் என்ன பண்ணுவார், தானே வச்சுப்பார், யார்கிட்டயுமே சொல்ல மாட்டார். அந்த மருத்துவம் அந்த வைத்திய முறை அவரோட அழிஞ்சது.
எனக்கு கிடைச்ச இந்த மாபெரும் பொக்கிஷத்தை எல்லாருக்கும் நான் இலவசமாக கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் இங்கே போடுறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வைத்திய நூல்கள் அழிஞ்சு போனதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, வைத்திய நூல்கள் தற்போதைய தலைமுறைக்கு ஏற்ற மாதிரி என்னவா இல்லை, எளிமையாக இல்லை, ரொம்ப செய்தி நடையாக இருக்கும், ரொம்ப பாடல் வரிகளாக இருக்கும், உவமை தொடராக இருக்கும், ஒரு ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கும், இதை போடலாமா அதை போடலாமான்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. சுத்த தமிழில் எளிமையாக படிப்பறிவே இல்லாத ஒரு ஆளுங்களுக்கு கூட இந்த ஆயிலை செஞ்சு மிராக்கலான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கலாம். அப்பேற்பட்ட விஷயமாக தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். நான் சொல்லக்கூடிய ஆயில் மற்றும் மூலிகைகள் மற்றும் உப்பு, இந்த மாதிரி கடைசரக்கு, இது எல்லாமே சேர்ந்த கலவை எல்லாமே சேர்ந்த கலவை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும் ஒரு ஆளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரடி பயிற்சி வகுப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாள் ரெண்டு நாள் சனி ஞாயிறு ரெண்டு நாள் நடக்கும். அதில் வந்து சனிக்கிழமை வந்து சும்மா ஜஸ்ட் டிஸ்கஷன், மெடிசனுக்கு எது எதெல்லாம் சுற்றி பண்ணணும், எதெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பண்ணணுன்றது பண்ணுவோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு ஐம்பது பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்டார்ட் பண்ணி பத்து மணிக்குள்ளே அந்த ஆயிலை நம்ம முடிச்சிடுவோம். அடுத்தது வந்து எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போய்க்க வேண்டியதுதான். ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் ஆயிலை நான் வந்து கொடுக்க போகிறேன். அடுத்தது நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருப்பேன். நான் நான் என்னென்ன லிஸ்ட்டெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருபது பேருக்கு மட்டும்தான் இந்த பயிற்சி வகுப்பில் இருக்கணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். பட் இன்றைக்கி தான் வீடியோ போட்டேன். கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் இல்லை ஜாயின் பண்ணியிருக்காங்க. பல பேர் அமௌண்ட்டு எனக்கு கூகுள் பேயில் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த இருபது பேருன்றது ஐம்பது பேராக நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். நான் அந்த ஐம்பது பேர் யார் யாரெல்லாம் எனக்கு அதுக்கான பணத்தை செலுத்தி அதுக்கான மூலிகை பொருட்கள், கடை சரக்குகள், சுற்றி மாதிரி இது எல்லாம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆகும். யார் யாரெல்லாம் அதை பண்ணாங்களோ அவங்களாம் அதை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாங்க. சென்னையிலேருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா எருமை வெட்டி பாளையம் அப்படின்ற ஒரு கிராமம். இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வரணும்னாக்கா எந்த ஊரில் இருந்தாலும் கோயம்பேடுக்கு வந்துடுங்க. சென்னை கோயம்பேடுக்கு வந்துட்டீங்கன்னாக்கா சென்னை கோயம்பேட்டிலேருந்து நூற்றி பதினாலு இ அப்படின்ற பஸ்ஸு எருமை வெட்டி பாளையம் டைரெக்டாக நம்மளுடைய மூலிகை மையத்துக்கே வந்து இறங்கிடும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் தான் நம்ம பண்ண போகிறோம். சனிக்கிழமையில் முக்கியமான வேலை என்னென்னாக்கா மருந்து பண்ணுறதுக்கான எல்லா உபகரணங்களையும் எடுத்து வச்சுக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை விடிகாலையில் நம்ம மருந்து பண்ணுறது. அதனால் ஒருத்தர் ஒருத்தருக்கும் என்னால் சொல்ல முடியாதுன்றதுக்கு தான் ஃபுல்லாக இந்த பதிவாக கொடுக்குறேன் நான். நெக்ஸ்ட்டு அந்த கிளாஸுக்கு வர்றது வந்து நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு லிட்டர் கண்டெய்னர், கண்ணாடி பாட்டிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லாட்டி திக்கான பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த எண்ணெயில் வந்து சூரிய ஒளி வந்து டைரெக்டாக படக்கூடாது. அப்படி பட்டால் மருந்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாகுன்றதுக்காக நம்ம அதை பண்ணுறோம். இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு காது கேட்கும், எனக்கு வாய் பேச தெரியும், இந்த ரெண்டே ரெண்டு தகுதி இருக்கவங்க எல்லாருமே வந்துக்கலாம். கடுமையான தலைவலி, கடுமையான கைவலி, கடுமையான கால்வலி, பக்கவாதம் வந்துடுச்சு, எலும்பு சம்மந்தமான பிரச்சனை வந்துடுச்சு, என்னால் நிற்கவே முடியல, பார்க்கின்சன்ஸ் வந்துடுச்சு, உதரவாதம் வந்துடுச்சு, நாடி நரம்பு நரம்பு எலும்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த மகா பிரம்ம தைலம் மாமருந்து. ஒரு பேஷண்ட்டுக்கு ஜஸ்ட் ஐம்பது ஐம்பது எம்எல் கொடுங்க. உணவு முறைகளை பற்றி நான் வந்து டைரக்ட் பயிற்சி வகுப்பில் சொல்கிறேன், அதை பயன்படுத்த சொல்லுங்கள். மேஜிக் பண்ண ஆளாக நீங்கள் மாறிடுவீங்க. ஒரு தனிநபராக இருந்தால் மேஜிக் பண்ண ரிசல்ட் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிச்சயமாக கிடைக்கும். மூன்று நாள் பயிற்சி வகுப்புக்கு இங்கே அவர் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவர் வந்து அந்தளவுக்கு எனக்கு அவர் பேர் சொல்கிற அளவுக்கு கூட அவர் கிளாஸ் ரன் பண்ணல. மூன்று நாள் பயிற்சி வகுப்புக்கு பதிமூன்றாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணார். ஆனால் ரிசல்ட்டு ஜீரோ. நான் இந்த கலையை உங்களுக்கு எந்த ஒரு செலவு இல்லாமல் தான் நான் கொடுக்குறேன், இலவசமாக தான் கொடுக்குறேன். அதற்கான பொருட்களுக்கான செலவுகள் மட்டும்தான் நான் கேட்குறேன். பொதுவாக நான் எல்லாருக்கிட்டையும் சொன்ன விஷயம், ஸ்டார்டிங்கில் அந்த இருபது பேர்கிட்ட நான் சொன்ன விஷயம், நான் லிஸ்ட் அனுப்புகிறேன், நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனால் எல்லாருக்கும் அந்த மூலிகை கிடைக்கிறது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மூலிகை புதுசாக இந்த மருத்துவ தேடலில் இருக்கவங்களுக்கு மூலிகைன்னா என்னன்னு தெரியல, சுத்தினா என்னன்னு தெரியல, உப்பு சம்மந்தமான விஷயங்கள் தெரியல. அதனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது ஒரு ஆளுக்கான அந்த மருந்துக்கான பொருள் செலவு. அதனால் வந்துதுங்க. நோட்ஸ் எடுக்கணுனாக்கா பேப்பர் பென் எடுத்துகிட்டு வந்துதுங்க. மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அங்கே ப்ராக்டிக்கல் மட்டும்தான். அதனால் நோட்ஸ் பெருசாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் சில மறந்துடுவோன்னு நினைக்கிறதா இருந்தால் நோட்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. அவ்வளோ பெரிய மாபெரும் மிரக்கலான விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரூப்பு ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த குரூப்பில் இருக்கவங்களுக்காக இந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம். குரூப்பில் இருக்கவங்க வந்து தங்களுடைய பெயர், வயது, என்ன தற்சமயம் என்ன வேலை பண்ணுறாங்க, அவங்களுடைய அட்ரஸ், இல்லாட்டி அவங்களோட கிளினிக்கோட அட்ரஸ், இல்லாட்டி அவங்களுடைய ஊர் அட்ரஸ் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்களுடைய ஊர், இதை நீங்கள் எனக்கு லிஸ்ட்டை அமுச்சு விட்டுட்டீங்கனாக்கா ஞாபகம் வச்சிங்க, தனி மனிதனாக இருக்கக்கூடிய நான் அந்த வழியில் எப்படி துடிச்சேன்னு எனக்கு தெரியும். அவங்கவுங்க ஊரில் எந்தெந்த கிளைண்ட்லாம் இருக்காங்களோ அந்த கிளைண்ட்டில் அவங்க நான் ரெக்கமெண்ட் பண்ணிப்பேன். நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த முன்பதிவு இதுக்கான விஷயத்தை பார்த்துக்குங்க. அமௌண்ட்டு வந்து என்னுடைய கூகுள் பேயில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்ருங்க. இந்த பதிவு வந்து கொஞ்சம் பெரிய பதிவாக இருந்தாலும் யான் பெற்ற இந்த இன்பம் இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே பெறணுன்றதுக்கு தான் இந்த நான் பதிவு பதிவு பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த வாட்டர் வாட்டர் கேனோ இல்லை ஏதோ ஒரு கேனோ இல்லை கண்ணாடி பாட்டிலோ வந்து காற்று காற்று போகக்கூடாது, டைரக்ட் சன்லைட் படக்கூடாது. வேறு ஏதாவது ஒரு டைரக்டாக சன்லைட் படுற மாதிரி இருந்துச்சுன்னா கருப்பு கலர் துணி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதை பற்றி க்ளோஸ் பண்ணி தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் ஒரு பெரிய ரிசல்ட்டு வந்து மேஜிக் மாதிரி பார்க்க முடியும். என் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள், என்னுடைய அனுபவங்கள்லாம் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். பல பேர் என்னுடைய வயதை அனுபவமாக கொண்ட பல பேர் இந்த அரிய பதிவுக்காக வெயிட் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் மாமன்னன் ராவணேஸ்வரன் கொடுத்த ஒரு அன்பு விஷயமாக இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். யார் யாருக்கெல்லாம் இந்த மருந்து கற்றுக்கணும்னு இறைவன் இறைவன் வந்து மனசு வச்சிருக்காரோ, உங்களுடைய புண்ணியம் இருக்குதோ, நம்ம எல்லாரும் வந்து கிளாஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.